Dear children, welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு இரண்டு அளவைகள் பயிற்சி ரெண்டில் ஒன்றுக்குரிய கணக்குகளை ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாவது கணக்குகளுக்குரிய விடைகளை விளக்கமாக பார்க்கலாம். உங்களுடைய ஒன்றாவது கணக்கு கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒன் மார்க் கொஸ்டினாக இருந்தாலும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிச்சுக்கலாம், சரியா? இப்போ ஃபஸ்ட் கொஸ்டின், வட்டத்தின் பரிதிக்கும் அதன் விட்டத்திற்கும் இடையே உள்ள விகிதம். ஃபஸ்ட்டு பரிதினா என்னது? சுற்றளவு. அப்போ வட்டத்தினுடைய சுற்றளவுக்கு ஃபார்முலா என்னென்னா டூ பை ஆர். அதனுடைய விட்டத்தை என்னன்னு சொல்லுவோம்னா டயாமீட்டர், அதனால் நம்ம டின்னு சொல்லுவோம். நம்மளுக்கு இன்னொன்று தெரியும், ரெண்டு ஆர், அதாவது ஆரத்தினுடைய இரு மடங்கு அப்படிங்கிறது வந்து விட்டத்திற்கு சமம். அப்போ இந்த ரெண்டு ஆருக்கு போல் டின்னு போட்டோம்னா இந்த பக்கம் என்ன வரும்? பை டி is to டின்னு வரும். அந்த இஸ் டூவை வந்து நம்ம வந்து பின்னத்தில் எழுதும் பொழுது பை டி பை டின்னு எழுதலாம். அப்போ டியும் டியும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா மீதி நம்மக்கிட்ட என்னதான் இருக்குது? பை தான் இருக்குது. அதனால் வந்து வட்டத்தின் பரிதிக்கும் விட்டத்திற்கும் இடையே உள்ள விகிதம் வந்து பை போடலாம். வட்டத்தின் மீதுள்ள ஏதேனும் இரண்டு புள்ளிகளை இணைக்கும் கோட்டிற்கு நாண் என்று பெயர். அப்போ நம்ம வட்டத்தில் நம்மளுக்கு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத முதல்ல வந்து கொஞ்சம் நான் தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்குது. அதுக்கு தான் பாடம் எடுத்த உடனேவே வந்து அவங்க இன்ட்ரடக்ஷன் மாதிரி கொடுத்துட்டு தான் அவங்க மறுபடியும் அடுத்ததுக்கு விளக்கத்துக்கு வர்றாங்க. ஒரு வட்டம் இருக்குதுன்னா வட்டத்தினுடைய மையப்பகுதி என்ன சொல்லுவோம்னு சொல்லி சொன்னோம்னா வந்து வட்டத்தின் மைய புள்ளின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ ஒரு இந்த வட்டத்தை வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் வட்டத்தினுடைய இந்த சென்டர் பாயிண்ட்டை வந்து வட்டத்தினுடைய மைய புள்ளின்னு சொல்லி சொல்லலாம். இதை சுற்றி வருதுல இதை வந்து வட்டத்தின் பரிதி, அதாவது சுற்றளவு கண்டுபிடிப்போம் இல்லையா, வட்டத்தின் பரிதின்னு சொல்லுவோம். அடுத்தது இந்த மையப்புள்ளி வழியாக போகுது இல்லையா, இந்த கோடு இந்த கோடு இந்த கோடு இந்த கோடு எல்லாமே என்னது? மையப்புள்ளி வழியாக போகுது. மையப்புள்ளி வழியாக போகிற கோடுகளுக்கு என்ன பேர்? மையப்புள்ளி வழியாக ரெண்டு எண்டுகளை ஆப்போசிட் எண்டுகளை இணைக்கிறதுக்கு பேர் வந்து விட்டம் சொல்லி சொல்லுவோம். அப்படி இல்லாமல் ஏதேனும் இரண்டு புள்ளி, இங்கே ஒரு ரெண்டு புள்ளி இப்படி வருது, ஏதேனும் ரெண்டு, இந்த எண்டு இந்த எண்டு இப்படி வருது இல்லையா, இதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா வந்து நான் மூணு சொல்லி எண் போட்டு நான் போட்டுக்கணும். இன்னொரு கேள்வி நம்ம படிக்கும்பொழுது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்மளை நம்மளே கொஸ்டின் கேட்டுட்டு படிக்கலாம். அப்போ இதுலேருந்து வருது சின்ன நான், அதை விட பெருசு, அதை விட பெருசு, அதை விட பெருசு, இங்கே சென்டரில். அப்போ எத்தனை நான்கள் வேணாலும் இருக்குது இருக்குது இல்லையா. அதுலேயே இது வட்டத்தினுடைய விட்டமும் ஒரு நான் தான். அப்போ இருக்கிற நான்கள்லையே பெரிய நான் என்னன்னு கேட்டேன்னா அது என்னது? விட்டம்னு சொல்லி சொல்லலாம். அப்போ நம்மளை கேட்டது ஏதேனும் இரண்டு புள்ளி வட்டத்தின் மையத்தில் செல்லும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதை நம்ம வந்து விட்டம்போ, ஏதேனும் இரு புள்ளின்னு சொல்லி சொன்னால் நான் சொல்கிறோம். ஒரு வட்டத்தின் மிகப்பெரிய நான் விட்டம் பார்த்தியா? இப்போ கீழே இருக்கிற கொஸ்டின் நான் பார்க்கல, ஆனால் வந்து எப்படி சொல்கிறேன், நம்ம ஒன்று படிக்கும் போதே கம்பைன் பண்ணி நம்ம அடுத்ததை யோசித்து படிக்கும்பொழுது அடுத்த கேள்விக்குரிய பதில் கிடச்சிருச்சு பார்த்தியா. நிறைய நான் இருக்குது, அதில் மிகப்பெரிய நான் என்னென்னா விட்டம். இருபத்தி நாலு சென்டிமீட்டர் விட்ட அளவுள்ள ஒரு வட்டத்தின் ஆரம் பன்னிரெண்டு சென்டிமீட்டர். நம்ம இங்கே தான் படித்தோம் நம்ம. அதாவது விட்டம் என்பது ஆரத்தை போல் இரு மடங்குன்னு ஒரு கொஸ்டின் படித்தோமா. அப்போ ஒவ்வொரு கேள்வியும் ஒன் மார்க் கொஸ்டின் நினச்சி ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு இது, ரெண்டாவது கொஸ்டினுக்கு இதுன்னு மனப்பாடம் பண்ணாமல் புரிஞ்சு படிக்கும்போது ஈஸியாக இருக்கும். அப்போ வட்டத்தின் விட்டம் என்பது ரெண்டு மடங்கு ஆரத்துக்கு சமம். அப்போ விட்டம் வந்து பன்னெண்டு இருபத்தி நாலு சென்டிமீட்டர்னு சொல்லி சொன்னோம்னா அது வந்து ரெண்டு ஆறுன்னு சொன்னோம்னா அது ரெண்டு பன்னெண்டு சேர்ந்தால் தான் இருபத்தி நாலு. அப்போ விட்டத்தில் பாதி ஆரம், அப்போ பன்னிரெண்டு சென்டிமீட்டர். ஒரு வட்ட பரிதியின் ஒரு பகுதியை வட்ட வில் ஆகும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நான் பகுதின்னா என்னன்னு சொன்னேன், சுற்றி வர்றது தானே பகுதி பரிதின்னு சொன்னேன். அப்போ இந்த பரிதியில் இந்த இதுலேருந்து இது வரைக்கும், அல்லது இதுலேருந்து இது வரைக்கும், அல்லது இதுலேருந்து இது வரைக்கும், அந்த சுற்றி வர பகுதியில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை நம்ம என்ன சொல்கிறோன்னு சொல்லி கேட்டோம்னு சொல்லி சொன்னோம்னா வட்ட வில் சொல்லி சொல்கிறோம். அடுத்து பொறுத்துக்க பாருங்கள், ஃபுல்லாகவே ஃபார்முலாவாக இருக்குது. வட்டத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா பையார் ஸ்கொயர், வட்டத்தின் சுற்றளவு டூ பை ஆர், வட்டக்கோண பகுதியினுடைய பரப்பளவுன்னா வந்து டீட்டா பை முந்நூற்றி, இது வந்து டீட்டாம்போ டீட்டா பை முந்நூற்றி அறுபது இன்ட்டு பையார் ஸ்கொயர்டு. இது வந்து தேர்டு ஒன்றுக்கானது. அடுத்து ஃபோர்த் ஒன் அரைவட்டத்தின் சுற்றளவுக்கு ஃபார்முலா வந்து pi plus two into r, pi plus two ப்ராக்கெட்டில் போட்டு வெளியில் ஆர் போடணும். அடுத்து கால்வட்டத்தின் பரப்பளவுக்கு கால் பையார் ஸ்கொயர்டு, வட்டத்தின் பரப்பளவு பையார் ஸ்கொயர்டு, கால்வட்டத்தின் பரப்பளவு கால் பையார் ஸ்கொயர்டு, அரை வட்டத்தின் பரப்பளவு அரை பையார் ஸ்கொயர்டு. அப்போ நீங்கள் யோசிக்கணும், வட்டத்தின் பரப்பளவும் படிச்சிட்டோம், கால்வட்டத்தின் பரப்பளவும் படிச்சிட்டோம், அரை வட்டத்தின் சுற்றளவு தானே கொடுத்துருக்காங்க. அப்போ பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலா வரும்னு யோசிச்சு நம்ம இன்னொரு எக்ஸ்ட்ரா கொஸ்டின் படித்த மாதிரி ஆயிடுது இல்லையா? அடுத்த தேர்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, நிழலிடப்பட்டுள்ள வட்டக்கோண பகுதியினுடைய மையக்கோணங்களை காண்க. ஒவ்வொரு வட்டமும் சம அளவுள்ள வட்டக்கோண பகுதிகளாக பிரிக்கப்படலாம். இப்போ நிறைய வட்டம் இருக்குது, ஒவ்வொரு வட்டமும் சம, அதாவது இது எவ்வளவோ அதுதான் இவ்வளவு, இதுலேருந்து இது வரைக்கும் எவ்வளவு, இது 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 எல்லாமே உள்ளது, அதாவது சம பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அப்போ ஒவ்வொரு கோணம், இப்போ இதில் வந்து இந்த கோணம் எவ்வளவு, இதில் இது மட்டும் எவ்வளவு, இதில் இது மட்டும் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு முக்கியமாக தெரிய வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னோம்னா வந்து ஒரு வட்டத்தின் மையத்தில் அமையக்கூடிய கோணம் வந்து எவ்வளவு இருக்கணும்னா முந்நூற்றறுபது டிகிரி. அந்த ஒரு பாயிண்ட் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். வட்டத்தின் மைய கோணம் எவ்வளவு? முந்நூற்றி அறுபது டிகிரி. இப்போ ஃபஸ்ட்டு வட்டத்தை பொறுத்தளவுக்கு அது இரண்டு பகுதி, மொத்தம் முந்நூற்றறுபதை ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. அப்போ முந்நூற்றறுபது பை ரெண்டு போட்டீங்கன்னா முந்நூற்றறுபதுல பாதி நூற்றி எண்பது டிகிரி. ரெண்டாவது வந்து எத்தனையாக பிரிச்சிருக்காங்கன்னா அஞ்சா பிரிச்சிருக்கிறாங்க, அஞ்சால் வகுத்தா எழுபத்தி ரெண்டு டிகிரி. அடுத்தது எட்டாக பிரிச்சிருக்கிறாங்க, எட்டால் வகுத்தா நாற்பத்தஞ்சு டிகிரி. லாஸ்ட் ஒன் வந்து பத்து பகுதிகளாக பிரித்திருக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு சின்ன பகுதி இந்த உம்புட்டூன்னு கோணம் எவ்வளவு இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா அந்த முந்நூற்றறுபதை பத்து பகுதியாக பிரித்தா ஒவ்வொன்றும் பகு பத்து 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 அதை முந்நூற்றறுபதில் பத்துக்கு பகுதியாக பிரிச்சிருக்குது. அப்போ பத்தால் வகுக்கும்போது எவ்வளோ வந்துருச்சு? முப்பத்தி ஆறு வந்துருச்சு. அப்போ இந்த கணக்கில் வந்து கொஞ்சமாக இருக்கிறனால அடுத்த கணக்கு நாலாவது கணக்கு இந்த வீடியோவிலையும் நம்ம பார்த்துடலாம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள அளவுகளை கொண்ட வட்டக்கோண பகுதிகளின் வில்லின் நீளம், பரப்பளவு, சுற்றளவு ஆகியவற்றை காண்க. பை ஈக்குவல் டு மூணு புள்ளி ஒன்று நாலுன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம முன்னாடி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் பை அப்படிங்கிறதுக்கு ரெண்டு மதிப்பு இருக்குது. பைக்கு பதிலாக நம்ம இருபத்தி ரெண்டு பை ஏழையும் பிரதியிடலாம், அல்லது பைக்கு பதிலாக மூணு புள்ளி ஒன்று நாலு. இது பின்ன வடிவம், இது தசம வடிவம். அப்போ அவங்க சில கணக்குகளில் வந்து இருபத்தி ரெண்டு பை ஏழுன்னு சொன்னால் அதைத்தான் நம்ம பயன்படுத்தணும். மூணு புள்ளி ஒன்று நாலுன்னா அதைத்தான் பயன்படுத்தி நம்ம கணக்கு போடணும். ரொம்ப வேரியேஷன் ஆகாது. அந்த தசம எண்களில் வேரியேஷன் ஆகும். இப்போ கணக்கு அக்யூரேட்டாக விட வேணும்னு சொல்லும்பொழுது நம்ம இந்த பை மதிப்பு கொடுத்துருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத கம்பேர் பண்ணி தான் நம்ம கவனிச்சுட்டு தான் கணக்கு போடணும். ஓகே சில்ட்ரன், இப்போது ஃபோர்த் ஒன், ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்கா, மைய கோணம். நான் வந்துட்டு டீட்டான்னு சொல்லி வச்சுக்க சொன்னேன் இல்லையா? ஆரம் ஆறு கொடுத்துருக்குறாங்க. கேட்டிருக்கிறது மூணு கேட்டிருக்காங்க. வெள்ளி நீளம் கேட்டிருக்காங்க, பரப்பளவு கேட்டிருக்காங்க, சுற்றளவு கேட்டிருக்காங்க. கேட்டு போகிறாங்க. நம்மளுக்கு ஃபார்முலா தெரிஞ்சு எழுதிடலாம் இல்லையா? அப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன எழுதுறோன்னு கேட்டேன்னா, மைய கோணம் ஈக்குவல் டு நாற்பத்தஞ்சு டிகிரி அவங்க தான் கொடுத்துருக்காங்க. ஆரம் பதினாறு சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. பை மதிப்பு மூணு புள்ளி ஒன்று நாலு வச்சுக்க சொல்லிட்டாங்க. இனி நம்ம என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு வில்லின் நீளம் கண்டுபிடிக்கலாமா? வில்லின் நீளம் எல்லுக்கு ஃபார்முலா டீட்டா பை முந்நூற்றி அறுபது இன்ட்டு டூ பையார் அலகுகள், டூ பையார் அலகுகள்னு போடலாம். அப்போ டீட்டா தான் கோணம் தான் நாற்பத்தஞ்சு கொடுத்துட்டாங்களே, அப்போ நாற்பத்தஞ்சு பை முந்நூற்றி அறுபது இன்ட்டு டூனா ரெண்டு, பைக்கு பதிலாக தான் மூணு புள்ளி ஒன்று நாலை வச்சுக்க சொல்லிட்டாங்க. ஆறுனா பதினாறு, டூ பையார்னா என்ன மீனிங், ரெண்டு பெருக்கள் பை பெருக்கள் ஆறுன்னு சொல்லி அர்த்தம். அப்போ நம்ம இன்னொருக்கா எழுதி செய்யலாம் உங்களுக்கு. அப்போ என்ன சொன்னாங்க, டீட்டா பை முந்நூற்றி அறுபது இன்ட்டு டூ பை ஆர் சொல்லிட்டாங்களா? அப்போ டீட்டாவுக்கு பதிலாக தான் அந்த கோணம் எவ்வளோ அவங்க கொடுத்துருந்தாங்க, ஃபார்ட்டி ஃபைவ் நாற்பத்தஞ்சு கொடுத்துருந்தாங்க. பை இந்த முந்நூற்றி அறுபதை போட்டுக்குங்க, இன்ட்டு ரெண்டு இன்ட்டு பைக்கு பதிலாக மூணு புள்ளி ஒன்று நாலு வச்சுக்க சொல்லிட்டாங்க. ஆறு ஆறு வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க, பதினாறு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. சிண்டிட் சில்ட்ரன், எஸ் பதினாறு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம வந்து இது நம்ம எப்படி வேணாலும் அடித்து போடலாம், எந்த நம்பர் இதில் வேணாலும் அடித்து போடலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு இதை எதை எதை அடிக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாற்பத்தஞ்சு இருக்குது இல்லையா, இங்கே பாருங்கள் ஒம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு இது அடிங்க. இதை அடிச்சேன்னா ஏழஞ்சு முப்பத்தஞ்சு, மீதி ஒன்று, இங்கே வரும்போது பத்து, பத்தில் ஈரஞ்சு பத்து. மறுபடி அடிங்க, ஓரொம்போது ஒம்பது, எட்டம்பா எழுபத்தி ரெண்டு இல்லையா, ஓரெட்டு எட்டு, ஈரெட்டு பதினாறு. இப்போ அடித்து முடித்த வரைக்கும் மேலே ரெண்டு இருக்குது, ஒரு மூணு புள்ளி ஒன்று நாலு இருக்குது, இன்னொரு ரெண்டு இருக்குது. அப்போ இதெல்லாம் இருக்குது, ரெண்டு மூணு புள்ளி ஒன்று நாலு ரெண்டு இருக்குது. அப்போ ஈரெண்டே நாலு, ஈரெண்டு என்ன ஆயிரும் நாலு. அப்போ அந்த நாலை வந்து மூணு புள்ளி ஒன்று நாலால் பெருக்குன்னா நானாங்கு பதினாறுக்கு ஆறு மிச்சம் ஒன்று, நாலும் நாலு நாலு ஒன்று அஞ்சு, நா மூணு பன்னெண்டு, ரெண்டு நம்பர் தள்ளி புள்ளி வச்சா பன்னெண்டு புள்ளி அஞ்சு ஆறு. இதை நான் வந்து இன்னைக்கு வச்சுருக்கிறேன் நான். இந்த பெருக்கல் இதெல்லாம் நீங்கள் உங்களோட நோட்டில் எப்போவுமே சைடில் போட்டு வச்சுக்குவீங்க இல்லையா, சைடில் போட்டு வச்சுட்டு விடை எழுதுங்க. அப்போ உங்களுக்கு விடை என்ன வருது அடித்து போட்டோம்னா பன்னிரெண்டு புள்ளி அஞ்சு ஆறு சென்டிமீட்டர் வந்துருச்சு. ஓகே சொல்கிறேன். அடுத்ததாக நம்மளுக்கு என்ன கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பரப்பளவு கேட்குறாங்க இல்லையா. அப்போ வட்டக்கோண பகுதியினுடைய பரப்பளவுக்கு ஃபார்முலா டீட்டா பை முந்நூற்றறுபது into pi r squared, pi r squared நம்ம போடலாமா? அப்போ டீட்டாவுக்கு பதிலாக நாற்பத்தஞ்சு பை முந்நூற்றறுபது இன்ட்டு பைக்கு பதிலாக மூணு புள்ளி ஒன்று நாலு வச்சுக்க சொல்லிட்டாங்க. ஆர் ஸ்கொயர்னா ஆர் பெருக்கல் ஆர், ரெண்டு ஆறு போடணும். இப்போ பதினாறு பெருக்கல் பதினாறு போடலாமா? அப்போ டீட்டா ஃபார்முலா என்னது, டீட்டா பை முந்நூற்றி அறுபது இன்ட்டு பை ஆர் ஸ்கொயர் கொடுத்தாங்களா.
சரி, போடலாம். அப்போ டீட்டாக்கு பதிலாக நாற்பத்தி அஞ்சு பை முந்நூற்றி அறுபது இன்ட்டு பைக்கு பதிலாக மூணு புள்ளி ஒன்று நாலு பெருக்கல் ஆர் ஸ்கொயர்னா ஆறு பெருக்கல் ஆர், அதனால் பதினாறு பெருக்கல் பதினாறு. அங்கே அடித்த மாதிரி அடிக்கலாம். ஒம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு, ஏழஞ்சு முப்பத்தஞ்சு, மீதி ரெண்டு, ஓர் ஒம்பது ஒம்பது, எட்டு ஒம்பது எழுபத்தி ரெண்டு. இங்கே அடிக்கலாம். ஓர் எட்டு எட்டு, இங்கே ஈரெட்டு பதினாறு. அப்போ கீழே ஒன்றுமே இல்லை, மேலே என்ன இருக்குது? ஒரு மூணு புள்ளி ஒன்று நாலு இருக்குது, ஒரு ரெண்டு இருக்குது, அப்புறம் ஒரு பதினாறு இருக்குது இல்லையா? ரைட்டு. அப்போ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? பெருக்கி போடணும். அப்போ பெருக்கி போடுறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா ஈஸியாக வந்து ரெண்டு பதினாறு எவ்வளவு? முப்பத்தி ரெண்டு. இந்த அந்த மூணு புள்ளி ஒன்று நாலை முப்பத்தி ரெண்டால் பெருக்கிறேன். சரியா? அப்போ ஈரினாங்கு எட்டு, ஈரோன் ரெண்டு, ஈரிமூணு ஆறு, மூணால் இருக்குன்னா முன்னாங்கு பன்னிரெண்டுக்கு ரெண்டு மிச்சம் ஒன்று, மூவோன் மூணு, மூணு ஒன்று நாலு, மும்மூணு எண்பதாயிரம் ஒம்போதாயிருது, எட்டு ரெண்டு ரெண்டு நாலு, ஆறு நாலு பத்துக்கு சைபர் மிச்சம் ஒன்று, ஒம்பது ஒன்று பத்து. எத்தனை நம்பர் தள்ளி புள்ளி வைக்கணும்? ரெண்டு நம்பர் தள்ளி புள்ளி வைக்கணும் இல்லையா? இங்கே ரெண்டு நம்பர் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ எவ்வளோ வருது? நூறு புள்ளி நாலு எட்டு சதுர சென்டிமீட்டர். கணக்கு பெருக்கல் வகுத்தல் நீங்களே போடணும், நீங்களே போட்டுக்கோங்க. இல்லைன்னா போட்டு வச்சுட்டு இன்னொரு தடவை போட்டு பார்த்துக்கோங்க. எப்போ நம்மளோட வீடியோவை பார்த்து நீங்கள் கணக்கு போட்டீங்கன்னாலும் அந்த கணக்கை வந்து ஃபஸ்ட்டு போ புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பார்க்காம போடுங்க. இடையில டவுட் வந்தால் மட்டும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், திருப்பி பார்த்துக்கலாம். நம்ம அவசரமாக இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒரு யூடியூப் எடுத்தோம், நம்ம வீடியோ பார்த்தோம், கணக்கு போட்டோன்னு சொல்லி சொல்லும் பொழுது நம்ம மனசுக்குள்ளே அங்கே என்ன போயிருக்குன்னா ஒன்றுமே போயிருக்காது. அப்போ அடுத்த தடவை படிக்கும் பொழுது அது வந்து புதுசாகவே தெரியும். அந்த மாதிரி சூழ்நிலைகளுக்கு நம்ம வச்சிடக்கூடாது. அடுத்ததாக என்ன கேட்டிருக்காங்கன்னா சுற்றளவு கேட்டிருக்காங்க. வட்டக்கோண பகுதியின் சுற்றளவுக்கு இன்னொரு ஃபார்முலா இருக்குது. ஆனால் வில்லின் நீளம் கொடுத்துட்டு வில்லின் நீளமும் ஆரமும் கொடுத்துட்டு சுற்றளவு கேட்டாங்கன்னா நம்மளுக்கு என்ன பண்ணிடலாம், ஈஸியாக போட்டலாம். அதாவது எல் ப்ளஸ் டூ ஆர் அலகுகள். சுற்றளவுனாவே அலகுகள் தான் வரும், பரப்பளவுனா தானே சதுர அலகு வரும். அப்போ எல் நம்ம கண்டுபிடிச்சி வச்சோம் பன்னிரெண்டு புள்ளி அஞ்சு ஆறுன்னு, ரெண்டு ஆறுனா ரெண்டு பெருக்கல் ஆறு. அப்போ ரெண்டு பெருக்கல் ஆறுக்கு பதிலாக பதினாறு. இந்த பன்னிரெண்டு புள்ளி அஞ்சு ஆறு அப்படியே வச்சுக்கிட்டு ரெண்டு பதினாறு எவ்வளோ வருது? முப்பத்தி ரெண்டு வருது. அப்போ நம்ம எது கூட்டணும்? பன்னிரெண்டு புள்ளி அஞ்சு ஆறு கூட முப்பத்தி ரெண்டை கூட்டணும். அப்போ முப்பத்தி ரெண்டுன்னா என்ன மீனிங்கு? தசமஸ்தானத்தில் ஒன்றுமே இல்லைன்னு அர்த்தம். அப்போ ஜீரோ போட்டுட்டு கரெக்டாக போட்டால் தான் கரெக்டாக கூட்ட முடியும். அப்படி இறக்கிடலாம். இங்கே ரெண்டு ரெண்டு நாலு மூணு ஒன்று நாலு. அப்போ உங்களுக்கு என்ன வந்துருச்சு? நாற்பத்தி நாலு புள்ளி அஞ்சு ஆறு சென்டிமீட்டர் வந்துருச்சு. இதே மாதிரி அடுத்த கணக்கு இதே அந்த நாலாவது பகுதியில் ரெண்டாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா வந்து வட்ட மையக்கோணமாக டி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், வட்ட மையக்கோணம் நூற்றி இருபது கொடுத்துட்டு டி வந்து எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க? பன்னிரெண்டு புள்ளி ஆறு. அப்போ நம்மக்கிட்ட இந்த இடத்துல நம்மளை கொஞ்சம் சோதிக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணிக்கலாம், விழிப்புணர்வோடு எடுத்து எழுதிக்கலாம். இப்போ மையக்கோணம் டீட்டா ஈக்குவல் டு நூற்றி இருபது ரைட்டு. அவங்க கேட்டிருக்கிறது வெள்ளி நீளம். இப்படியெல்லாம் யோசிக்கணும். என்ன கொடுத்துருக்காங்க, என்ன கேட்டிருக்காங்க, என்ன ஃபார்முலாவை யூஸ் பண்ணலாம், இதை டிசைட் பண்ணிவிட்டு நீங்கள் கணக்கு போடும்போது கணக்கில் தப்பே வராது. அப்போ வட்ட மையக்கோணம் நூற்றி இருபதுமே விட்டம் பன்னிரெண்டு புள்ளி ஆறு சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டு வட்டக்கோண பகுதியினுடைய வில்லின் நீளம் கேட்டிருக்கிறாங்க. வா கோப்பானா வட்டக்கோண பகுதி, சரியாம்மா? வில்லின் நீளம் கேட்டிருக்காங்க. வில்லின் நீளத்துக்கு ஃபார்முலா டீட்டா பை முந்நூற்றறுபது இன்ட்டு டூ பை ஆர். இப்போ ஃபார்முலாவில் டீட்டா இருக்குது கொடுத்துட்டாங்க. ஆரை வந்து இல்லை, எங்கேருந்து ஆரத்தை கொண்டு வரலாம்? டியிலேருந்து கொண்டு வரணும். அப்போ விட்டத்தில் பாதி தான் என்னது? ஆறு. அப்போ பன்னிரெண்டு புள்ளி ஆறை வந்து ரெண்டால் வகுத்தோம்னா ஆறு ரெண்டு பன்னெண்டு, புள்ளிக்கு புள்ளி மூவி ரெண்டு ஆறு. ரைட். இப்போ நம்மக்கிட்ட கையில் எல்லாம் இருக்குது. ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணலாமா? டீட்டாக்கு பதிலாக நூற்றி அறுபது சாரி நூற்றி இருபது பை இந்த முந்நூற்றறுபது. டூ பை ஆர்னா ரெண்டு பெருக்கல் பைக்கு பதிலாக தான் மூணு புள்ளி ஒன்று நாலு வச்சுக்க சொல்லிட்டாங்களே. அப்போ அந்த மூணு புள்ளி ஒன்று நாலு பெருக்கல் ஆறுக்கு பதிலாக தான் நம்ம ஆறு புள்ளி மூணுன்னு கண்டுபிடிச்சி வச்சுக்கிறோம். இது ஈஸியாக அடிக்கலாம் பாருங்க. ஜீரோவையும் ஜீரோவையும் அடிச்சு விட்டுருங்க. மேலே ஓர் பன்னெண்டு பன்னெண்டு மூணு பன்னெண்டு முப்பத்தாறு. ரைட்டாம்மா? இந்த மூணையுமே இதையும் அடிக்கிறேன். ஒரு மூணு மூணு இரு மூணு ஆறு புள்ளிக்கு புள்ளி ஒரு மூணு மூணு. இது பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்புலையே என்ன மிஸ் இதை ஒரு டக்கு டக்குன்னு இதை வந்து ஜீரோவையும் ஜீரோவையும் அடிச்சீங்க டக்குன்னு பன்னெண்டாவே பட சொல்கிறீங்க, இங்கேருந்து இங்கே மூணாவே பட சொல்கிறீங்கன்னா ஒரு எண்ணை பார்த்த உடனே வந்து அது வந்து ரெண்டாள் வகுக்குமோ மூணாள் வகுக்குமோ அஞ்சாள் வகுக்குமோ பத்தாள் வகுக்குமாங்கிறதெல்லாம் நீங்கள் ஆறாவதுலேயும் அந்த பேசிக் வந்திருக்குது. இந்த சுருக்கி போட்டதை நான் உங்களுக்காக இன்னொருக்கா செஞ்சு காமிக்கிறேன். நம்மக்கிட்ட என்ன இருக்குது? நூற்றி இருபது பை முந்நூற்றி அறுபது பெருக்கல் டூ பை என்ன ரெண்டு பெருக்கல் பைக்கு பதிலாக மூணு புள்ளி ஒன்று நாலு பெருக்கல் ஆறு எவ்வளோ வச்சுருக்கிறோம் நம்ம? ஆறு புள்ளி மூணு வச்சுருக்கிறோம் இல்லையாம்மா? நான் என்ன பண்ணுறேன், ஜீரோவையும் ஜீரோவையும் அடிச்சிட்றேன். ஓர் பன்னெண்டு பன்னெண்டு மூணு பன்னெண்டு முப்பத்தாறு, இங்கே ஓர் மூணு மூணு, இதில் இரு மூணு ஆறு ஓர் மூணு மூணு. அப்போ மிச்சம் நம்மக்கிட்ட என்ன இருக்குது? ஒரு ரெண்டு இருக்குது, ஒரு மூணு புள்ளி ஒன்று நாலு இருக்குது, இங்கே ஒரு ரெண்டு புள்ளி ஒன்று இருக்குது. இருக்கா? அப்போ இதையெல்லாம் பெருக்கணும். ரைட். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன்னா அந்த மூணு புள்ளி ஒன்று நாலையும் ரெண்டையும் பெருக்கிறேன். இரினாங்கெட்டு ஈரோன் ரெண்டு இரிமூணு ஆறு ரெண்டு நம்பர் தள்ளி புள்ளி வச்சிட்டோம். அடுத்து அதை எதால் பெருக்கலாம்? ரெண்டு புள்ளி ஒன்றால் பெருக்கலாம். ஒன்றால் பெருக்கினா ஓர் எட்டு எட்டு ஓர் ரெண்டு ரெண்டு ஓர் ஆறு ஆறு. இப்போ ரெண்டால் பெருக்கினா ஈரெட்டு பதினாறுக்கு ஆறு மிச்சம் ஒன்று, ஈரெண்டு நாலு ஒன்று அஞ்சு, மறுபடி ஈராறு எவ்வளவு? பன்னிரெண்டு. புள்ளி வை கூட்டலாம் முதல்ல. எட்டு எட்டு ஆறு அஞ்சு பதினொன்றுக்கு ஒன்று மிச்சம் ஒன்று மூணு, இந்த ஒன்று போட்டுறோம். நம்பர் எத்தனை நம்பர் தள்ளி நம்ம புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இங்கே ஒரு ரெண்டு நம்பர் தள்ளி, இங்கே ஒரு நம்பர், மூணு நம்பர் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ ஒன் டூ த்ரீ தள்ளி வைக்கலாம். அப்போ நம்மளுக்கு என்ன வருது? பதிமூணு புள்ளி ஒன்று எட்டு எட்டு வருது. நம்ம புள்ளிக்கு அடுத்து ரெண்டு தசம இட திருத்தத்தோட நிறுத்திக்கலாம். அப்போ தசம இட திருத்தமாக கூறுதலுமே உங்களுக்கு ஆறாம் வகுப்புல இருந்தது. ரெண்டு தசம இட திருத்தம்னா நம்ம ரெண்டாவது நம்பரில் கண்ணை வச்சுக்கணும். அடுத்து ரைட் சைடு என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். அந்த நம்பர் அஞ்சு அல்லது அஞ்சுக்கு மேலே இருந்தால் முன்னாடி ஒன்று சேர்த்திக்கணும். இது எட்டுங்கிறதுனால இது கூட ஒன்று சேர்த்தனோம்னா ஒம்போதுன்னு ஆயிரும். அந்த முன்னாடி லெஃப்ட் சைடு இருக்கிறதெல்லாம் நம்ம அப்படியே எழுதிக்கணும். இடத்திருத்தமாக கூறுங்கன்னா எதில் எந்த இடத்திருத்தமோ அதில் கையை வச்சுக்கணும். லெஃப்ட் சைடு இருக்கிறத அப்படியே எழுதிடணும். ரைட் சைடு இருக்கிறத பார்க்கணும். ரைட் சைடு இருக்கிறது அஞ்சு அல்லது அஞ்சுக்கு மேலே இருந்தால் அந்த அண்டர்லைன் பண்ண நம்பர் கூட ஒன்று சேர்த்திக்கலாம். இல்லைன்னா சேர்த்தாமல் அப்படியே எழுதிட்டு ரைட் சைடு எத்தனை நம்பர் வந்தாலும் நம்ம என்ன பண்ணிடுவோம், பூஜ்ஜியம் போட்டுருவோம். இங்கே பூஜ்ஜியம் போட்டால் மதிப்பில்லை. அப்போ விடை என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா பதினொன்று பதிமூணு புள்ளி ஒன்று ஒம்பது சென்டிமீட்டர். வில்லி நீளம் தானே. அப்போ நம்ம வந்து என்னென்னு தான் சொல்லுவோம், சென்டிமீட்டர்னு சொல்லி சொல்லுவோம். நீங்கள் வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு இந்த பெருக்கலையும் நோட்டில் போட்டு வச்சுக்கோங்க சில்ட்ரன். எஸ் சில்ட்ரன், இதில் செகண்ட் பார்ட் இருக்குது இல்லையா, பரப்பளவு வட்டக்கோண பகுதியினுடைய பரப்பளவு சுற்றளவு இருக்குது, அதை பார்க்கணும். நம்ம வெள்ளி நீளத்தோட நிறுத்திட்டோம் இல்லையா. அப்போ வட்டக்கோண பகுதியின் பரப்பளவுக்கு டீட்டா பை முந்நூற்றறுபது இன்ட்டு பையா ஸ்கொயர். டீட்டா பதிலாக நூற்றி இருபது பை, அவங்க தான் நூற்றி இருபது கொடுத்துருந்தாங்க இல்லையா, பை இது முந்நூற்றி அறுபது இன்ட்டு பைக்கு போல் மூணு புள்ளி ஒன்று நாலு இன்ட்டு ஆர் ஸ்கொயர்னா ஆறு புள்ளி ஒன்று ஆறு புள்ளி மூணு பெருக்கல் ஆறு புள்ளி மூணுன்னு சொல்லி போட்டுக்கிறோம். இப்போ அதே மாதிரி ஜீரோ ஜீரோவையும் அடிக்கிற ஓர் பன்னெண்டு பன்னெண்டு மூணு பன்னெண்டு முப்பத்தாறு ஓர் மூணு இதையுமே அடிக்கிற ரெண்டு புள்ளி ஒன்று. அடித்தது போக நம்மகிட்ட ஒரு மூணு புள்ளி ஒன்று நாலு, இங்கே ஒரு ஆறு புள்ளி மூணு, இங்கே ஒரு ரெண்டு புள்ளி ஒன்று இருக்குது. சரியா? இப்போ இது ரெண்டே பெருக்குனா இவ்வளோ வருது, இதை இதால் பெருக்குனா இவ்வளோ வருது, பத்தொம்போது புள்ளி ஏழு எட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு புள்ளி ஒன்று வருதா? அதை பெருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா நாற்பத்தொன்று புள்ளி அஞ்சு நாலு ரெண்டு. நான் தான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ரெண்டு தசமம் எடுத்தோம்னா இதை வச்சுக்கணும், முன்னாடி வரதை அப்படியே எழுதிக்கணும். இதை நாலாக வைக்கலாமா அஞ்சாக வைக்கலாமான்னு பக்கத்தில் இருக்கிற நம்பர் டிசைட் பண்ணும். அது அஞ்சுக்கு கம்மியாக இருக்கிறதுனால நாலாவே வச்சு சதுர சென்டிமீட்டர் பரப்பளவுங்கிறனால சதுர சென்டிமீட்டர்னு எழுதணும் இல்லையா. அப்போ வட்டக்கோண பகுதியினுடைய சுற்றளவுக்கு ஃபார்முலா, அதாவது வெள்ளி நீளம் கொடுத்துட்டாங்கன்னா L plus two R use பண்ணுவோம். எல்லு தான் நம்ம பதிமூணு புள்ளி ஒன்று ஒம்போதுன்னு கண்டுபிடிச்சி வச்சுருந்தோம். ரெண்டு ஆறுனா ரெண்டு பெருக்கல் ஆறு, அப்போ இரு மூணு ஆறு ஈராறு பன்னெண்டு, பன்னெண்டு புள்ளி ஆறு வருது. அப்போ நம்ம எப்படி கூட்டணும், பதிமூணு புள்ளி பதிமூணு புள்ளி ஒன்று ஒம்பது கூட பன்னிரெண்டு புள்ளி ஆறு கூட்டணும். பன்னிரெண்டு புள்ளி ஆறு. அப்போ இங்கே ஒன்று இல்லைன்னா ஜீரோ போட்டுக்கணும், அப்போ தான் கரெக்டாக வரும். ஒம்பது ஆறு ஒன்று ஏழு மூணு ரெண்டு அஞ்சு ஒன்று ஒன்று ரெண்டுன்னு சொல்லி இருபத்தி அஞ்சு புள்ளி ஏழு ஒம்பது சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி விட வரும். Thank you.